அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். நாடு முழுக்க kallacharayam காய்ச்சி விற்கும் dmk நபர்கள். முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக பதவி விலக வேண்டும். ரிசைன் ஸ்டாலின். இந்தியா முழுக்க ட்ரெண்ட் ஆகும் ஹேஷ்டாக். பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சந்திக்க போன உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் செய்த மிக கேவலமான செயல். இதை பத்தி எல்லாம் தான் இன்றைய காணொலியில ரொம்ப விரிவா பார்க்க போறோம், பேச போறோம். இப்ப ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையுமே உலுக்கி போட்ட kallakurichi கருணாபுர கள்ளச்சாராய மரணம். அந்த ஊருக்கு கருணாபுரம் அப்படின்னு பேர் இருக்கிறதுக்கு பதிலா கருணாநிதிபுரம் அப்படின்னு மாத்திட்டா ரொம்ப பொருத்தமா இருக்கும் போல. எதிர்காலத்துல அந்த பேரை மாத்தினாலும் மாத்திருவாங்க. ஏன்னா இந்த திராவிட ஆட்சி தான் எங்க பார்த்தாலும் எல்லா இடத்துக்கும் எல்லா கட்டிடத்துக்கும் கருணாநிதி பேரை வச்சுக்கிட்டே இருக்காங்க இல்லையா? சோ இந்த கள்ளச்சாராய மரணத்தால பெயர் பெற்ற கருணாபுரத்திற்கும் எதிர்காலத்துல கருணாநிதிபுரம் அப்படின்னு பேர் வச்சுட்டா ரொம்ப பொருத்தமா இருக்கும். அவங்க கண்டிப்பா செய்வாங்க. இந்த காணொலியை நான் பேசிக்கிட்டு இருக்கிற இந்த நொடி வரைக்கும் கள்ளச்சாராயத்தால அந்த ஊர்ல ஒரே நாள்ல 50 பேர்கிட்ட இறந்து போயிருக்கிறாங்க. இந்த நொடி வரை இன்னும் கூட மரண எண்ணிக்கை உயரும் அப்படின்னு அச்சமா இருக்கு. ஏன் அப்படின்னா பல பேருடைய நிலைமை மருத்துவமனையில கவலைக்கிடமா இருக்கு. உங்களால நம்ப முடியுதா பாருங்க. சுடுகாட்டுல வரிசையா ஒரே இடத்துல 39 பிணங்கள் வச்சு எரிக்கப்பட்டு இருக்கு. அது நடந்து கொஞ்ச நேரம் கூட ஆகல, அதுக்குள்ள இன்னைக்கு காலையில மேலும் 10 பேர் இறந்து போயிட்டாங்க. களத்துல இருந்து செய்திகளை சேகரித்துக் கொண்டிருக்கின்ற பத்திரிகையாளர் ஷபீர் அகமது அவருடைய சமூக வலைதளத்துல ஒரு பதிவு போட்டு இருக்கிறாரு. இப்படி ஒரு கோரமான காட்சியை நான் என் வாழ்க்கையில பார்த்ததே கிடையாது. ஒரே தெருவுல 10 மரணங்கள் வரிசையா எல்லாருடைய வீட்டு வாசல்லையும் பிணத்தை போட்டுட்டு மக்கள் அழுதுகிட்டே இருக்காங்க அப்படிங்கிறாரு. அது உண்மைதான். நம்முடைய வாழ்க்கையில கூட இப்படிப்பட்ட கோரமான ஒரு காட்சியை நாம இதுக்கு முன்னாடி பார்த்ததே கிடையாது. ஆனா நாமெல்லாம் ஒன்ன மறந்துட்டோம், நடக்கிறது dmk ஆட்சி. அதனால இப்படிப்பட்ட கோரமான காட்சிகளை நாம அடிக்கடி பார்க்க வேண்டிய சூழல் எதிர்காலத்தில் ஏற்படும். போன வருஷம் நடந்துச்சா இல்லையா? போன வருஷம் விழுப்புரம் மரக்காணத்துக்கு பக்கத்துல 12 பேர் kallacharayam குடிச்சு இறந்து போனாங்க. அதே வருஷம் 2023ல செங்கல்பட்டுல 10 பேர் kallacharayam குடிச்சு இறந்து போனாங்க. ஆக போன வருஷம் மட்டும் மொத்தம் 12 கூட்டல் 10 22 பேர் இந்த கள்ளச்சாராயத்தால இறந்து போயிருக்கிறாங்க. இந்த வருஷம் இன்னைக்கு மொத்தம் 50 பேர் இறந்து போயிருக்கிறாங்க. சோ வருஷா வருஷம் இப்படிப்பட்ட கோரமான காட்சிகளை நாம பார்த்துக்கிட்டே இருக்க போறோம். அதுக்கு மூல காரணம் என்ன தெரியுமா? ஊர் முழுக்க கள்ளச்சாராயத்தை காய்ச்சி விற்கிறதே இந்த dmk காரங்க தான். அதை பத்தி இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்களுக்கு தெளிவா பட்டியல் போட்டு தகுந்த சான்றுகளோட நான் சொல்றேன். அதுக்கு முன்னாடி இந்த மெத்தனால் கலந்த kallacharayam குடிச்சதால சில பேருக்கு பார்வை போயிடுச்சான். அதை பத்தியும் கொஞ்சம் தெரிஞ்சுக்குவோம். ஒரு பெரியவர் மருத்துவமனையில இருந்து அழுகுறாரு. தம்பி ரெண்டே பாக்கெட்டு தான்ப்பா குடிச்சேன், கண்ணு தெரியாம போயிருச்சு அப்படின்னு கடந்து கதறாரு.
மெத்தனால் அப்படிங்கிற அந்த விஷச்சாராயத்தை அருந்தியவர்கள் நரம்பு மண்டலம் பாதிக்கப்பட்டு கண் பார்வை இழந்திருக்கிறார்கள்.
ஏன் கண்ணு தெரியுதுங்களா? கண்ணு தெரியல சுத்தமா.
ம்ஹும்.
என்ன நடந்துச்சு? என்ன குடிச்சீங்க?
தப்பா ரெண்டு பாக்கெட்டு குடிச்சேன்.
ம். இப்ப கண்ணு தெரிய மாட்டேங்குதா?
ஆ.
எப்ப இருந்து கண்ணு தெரியல? என்ன ஆச்சு?
3 நாளாக தான் தெரியுது.
ம்.
3 நாளாக தான் தெரியல.
ம்.
ஆக இத்தனை பேருக்கு கண் பார்வை போயிருக்கு, இத்தனை பேர் செத்து போயிருக்கிறாங்க. இதுக்கு நடுவுல பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்க வந்த நம்முடைய முதலமைச்சர் ஐயா mkstalin அவர்களின் தவ புதல்வர் சின்னவர் ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மிக கேவலமான ஒரு செயலை செஞ்சிருக்கிறாரு. பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சந்தித்து அரசாங்கம் அவர்களுக்கு அறிவித்த 10 லட்சம் ரூபாய் நிவாரணத்திற்கான காசோலை செக்க இவர் கொடுக்க வராரு அப்படின்னு உடனேயே சாவு வீட்டுல அழுதுகிட்டு இருந்த மக்களை கூட்டிக்கிட்டு வந்து சாலை ஓரத்துல பந்தல் போட்டு டேபிள் சேர் போட்டு அப்படியே வரிசையா உட்கார வச்சுட்டாங்க. இவர் வர வரைக்கும் மக்கள் எல்லோரும் அழுதுகிட்டே அந்த இடத்துல காத்துக்கிட்டு இருக்காங்க. ஆமா, இவர் பெரிய இளவரசர், இவங்க அப்பா மிகப்பெரிய மன்னாதி மன்னர். இந்த இளவரசர் நகர் வலம் வரும்போது மக்கள் நாங்கள் எல்லோரும் சாலை ஓரத்தில் நின்று கையெடுத்து கும்பிட்டு இவரை வாழ்த்தி வரவேற்கணும். போனீங்கல்ல, ஒவ்வொரு வீடா போய் மக்களை நேர்ல சந்திச்சு சாவுக்கு ஒரு மாலை போட்டுட்டு அங்கேயே மக்களுக்கு நாலு நல்ல வார்த்தை ஆறுதல் சொல்லி அந்த நிவாரண தொகைக்கான செக்கை அவங்க கையில கொடுத்துட்டு வந்திருக்கலாம்ல. அதை விட்டுட்டு இவர் வந்துட்டாரு அப்படின்னு உடனேயே எங்க வீட்டுல சாவே விழுந்தாலும் பணத்தை அப்படியே நடு வீட்டுல போட்டுட்டு நாங்க வந்து இவர் வர வரைக்கும் அந்த பந்தல்ல வரிசையா உக்காஞ்சி காத்துக்கிட்டே இருக்கணும். என்ன கொடூரமான சைக்கோ மனநிலை இது. அந்த பந்தல்ல ஒரு பொண்ணு, கணவனை இழந்த பெண், கை நிறைய வளையல், தலை நிறைய பூ வச்சுக்கிட்டு அந்த கடைசியா ஒரு சடங்கு செய்வாங்கல்ல, அந்த சடங்கு கோலத்தோட வந்து அமர்ந்து அழுதுகிட்டே இருக்காங்க. அப்பாவை இழந்த ஒரு பையன் ரொம்ப நேரம் அங்க உட்கார முடியாம டேபிள்ல தலையை குனிஞ்சுக்கிட்டு அழுதுகிட்டே இருக்கான். ஏண்டா உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா? வெக்கமா இல்ல இப்படி எல்லாம் ஒரு அரசியல் செய்யறதுக்கு?
உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா?
சரி, எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு அந்த மக்களை பார்க்க வந்தீங்க? ஊர் முழுக்க kallacharayam காய்ச்சி வித்து அந்த மக்களை கொன்னுட்டு இப்ப 10 லட்சம் ரூபாய் நிவாரணம் கொடுக்க வந்துட்டீங்களா? இது எப்படி தெரியுமா இருக்கு? முதல்வன் படத்துல ரகுவரன் சொல்லுவார் தெரியுமா,
அவரே குண்டு வைப்பாராம், அவரே எடுப்பாராம்.
என்னப்பா சொல்ற, திமுக காரங்க சாராயம் காய்ச்சி விற்கிறாங்களா? எஸ், தமிழ்நாடு முழுவதும் நடைபெறுகின்ற இந்த கள்ளச்சாராய விற்பனையில் பாதிக்கும் மேற்பட்ட விற்பனை திமுக பிரமுகர்களால் தான் நடைபெறுது.
இது அபாண்டமான குற்றச்சாட்டு.
நான் ஆதாரம் தரேன்.
மக்கள் உண்மையை தெரிஞ்சுக்கணும். கொஞ்சம் பாருங்க.
கடந்த ஆண்டு விழுப்புரம் மாவட்டம் மரக்காணத்துக்கு பக்கத்துல kallacharayam குடிச்சு 12 பேருக்கும் மேல இறந்து போனாங்க. ஆனா யார் இவங்களுக்கு கள்ளச்சாராயத்தை காய்ச்சி விற்றார்களோ அந்த நபரை காவலர்கள் கடைசி வரைக்கும் கைது செய்யவே இல்லை. அதன் பிறகு முன்னாள் அமைச்சரான அதிமுகவின் CV சண்முகமும் ஐயா எடப்பாடி கே பழனிசாமி அவர்களும் இது தொடர்பாக கடுமையான விமர்சனத்தை முன் வச்சாங்க. இந்த கள்ளச்சாராயத்தை காய்ச்சி விற்பது திமுக பிரமுகர் தான், ஆளுங்கட்சியோட அழுத்தம் இருக்கிறதால தான் காவலர்கள் அவர் மேல எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஒரு விமர்சனத்தை முன் வச்சாங்க. இதன் பிறகு அரசுக்கு கெட்ட பேர் ஏற்படுதுன்னு சொல்லி அந்த கள்ளச்சாராயத்தை காய்ச்சி விற்ற மரூர் ராஜனை காவலர்கள் கைது செஞ்சாங்க. சரி, யாரா இந்த மரூர் ராஜன் அப்படின்னு ஆராய்ஞ்சு பார்த்தா திண்டிவனம் திமுக பெண் கவுன்சிலர் ரம்யாவின் கணவர் தான் இந்த மரூர் ராஜன். அது மட்டும் இல்லாம இவரே திமுக பொறுப்பாளர் தான். இவரு தன்னுடைய வீட்டுல kallacharayத்தை காய்ச்சி ஊர் முழுக்க கார்ல கொண்டு போய் சப்ளை பண்றாரு. அப்படிதான் ஒரு முறை 105 லிட்டர் kallacharayத்தை காய்ச்சி தன்னுடைய கார்ல வச்சு ஊர் முழுக்க சப்ளை பண்ண கொண்டு போனாரு. மதுவிலக்கு பிரிவு காவலர்கள் சாலை பரிசோதனையில ஈடுபட்ட போது இவருடைய கார் மாட்டிக்கிச்சு. அந்த இடத்துல வச்சே இவரை கைதும் செஞ்சாங்க. இன்னொரு கூடுதலான செய்தி என்ன அப்படின்னா, இந்த மரூர் ராஜனுக்கும் திமுக அமைச்சரான செஞ்சி மஸ்தானுக்கும் மிக நெருங்கிய தொடர்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம போன வருஷம் செங்கல்பட்டுல 10 பேர் kallacharayam குடிச்சு இறந்து போனாங்க தெரியுமா? அந்த kallacharayத்தை காய்ச்சி விற்றது செங்கல்பட்டு மாவட்டம் சித்தாவூர் திமுக ஒன்றிய செயலாளர் நாகப்பனோட தம்பி அமாவாசை தான் அந்த kallacharayத்தை காய்ச்சி விற்ற நபர்.
நெக்ஸ்ட்.
அடுத்ததாக மதுராந்தகம் அச்சரப்பாக்கத்தை சேர்ந்த வடிவேலு என்கின்ற திமுக பொறுப்பாளர் தனக்கு சொந்தமான ரைஸ் மில்லுக்குள்ளேயே வச்சு kallacharayam காய்ச்சிருக்கிறாரு. போலி மதுபானங்களை உற்பத்தி பண்ணி வித்திருக்கிறாரு. இது தொடர்பாக காவலர்கள் அவரை பிப்ரவரி மாசம் 7ஆம் தேதி 2023 கைது செஞ்சிருக்கிறாங்க.
நெக்ஸ்ட்.
அடுத்ததாக 2022 சேலம் மாவட்டம் அந்தியூர் திமுக நிர்வாகி மணி என்பவர் காவலர்களோட உதவியோட பைக்ல போய் ஊர் ஊரா kallacharayத்தை வித்திருக்கிறாரு.
kallacharayam மட்டும் கிடையாது, ஊர் முழுக்க கஞ்சா விற்கிறதும் இந்த திமுக நபர்கள் தான். நாகை மாவட்டம் விழுந்தம்மாவடி திமுக ஊராட்சி மன்ற தலைவரான மகாலிங்கமும் அவருடைய மகனும் சேர்ந்துகிட்டு ஐஸ் மாஞ்சா அப்படிங்கிற புது வகையான கஞ்சா போதை பொருளை அந்த ஊர் முழுக்கவும் அதனுடைய சுற்று வட்டாரங்கள்லையும் வித்திருக்கிறாங்க. அந்த ஊர்ல மட்டும் கிடையாது, அங்க இருந்து நாகையில இருந்து சென்னை வரைக்கும் அந்த புது விதமான கஞ்சா போதை பொருளை கடத்தி கொண்டு வந்து வித்திருக்கிறாங்க, சப்ளை பண்ணி இருக்கிறாங்க.
நெக்ஸ்ட்.
தோ இங்க சென்னையில டி நகர்ல இருக்கிற தாமஸ் ரோட்ல ஒரு வீட்டுல கஞ்சா வச்சிருந்தாங்கன்னு சொல்லி பரமேஸ்வரன், சுலோச்சனா அப்படிங்கிறவங்களை காவல்துறை கைது செஞ்சுச்சு. இந்த பரமேஸ்வரன் யாருன்னு பார்த்தா அவரு திமுக இளைஞர் அணி துணை அமைப்பாளர். இந்த சுலோச்சனா யார் தெரியுமா? திமுக மாவட்ட மகளிர் அணி தலைவர். கஞ்சாவோட நிறுத்தினா பரவாயில்ல, இந்த உலகத்திலேயே மிகவும் பிரசித்தி பெற்ற புகழ்பெற்ற மிகவும் அபாயகரமான போதை பொருளான மெத்த இந்த தமிழ்நாட்டுல விற்கிறது யாரு? ஒரு காலத்தில் திமுகவின் அயலக அணி பொறுப்பாளராக இருந்த ஜாஃபர் சாதிக்கு தான் அந்த மெத்த உற்பத்தி பண்ணி டன் டன்னா உலக நாடுகளுக்கும் தமிழ்நாடு முழுக்கவும் வித்துக்கிட்டு இருந்தாரு. சோ kallacharayam தொடங்கி உலக அளவில் மிகவும் ஆபத்தான போதை பொருளான மெத்து வரைக்கும் உற்பத்தி பண்ணி விற்கிறது யாரு? திமுகவை சேர்ந்த பொறுப்பாளர்களும் நபர்களும் தான்.
இதான்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத. திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில்.
இப்படி தமிழ்நாடு முழுக்க கள்ளச்சாராயத்தை வித்து, கஞ்சாவை வித்து, மெத்த வித்து, மக்களை எல்லாம் கொன்னு, ஊர் தாலி எல்லாம் அறுத்து புட்டு மக்களோட வரி பணத்துல இருந்தே ஒரு 10 லட்சம் ரூபாயை எடுத்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண தொகையா கொடுக்கறாங்களே, இதெல்லாம் அசிங்கமா இல்ல? இன்றைக்கு கூட இந்த கள்ளச்சாராயத்தால் ஏற்பட்டுள்ள 50 மரணங்கள் என்பது முழுக்க முழுக்க திமுக ஆட்சியின் நிர்வாக தோல்வியால் ஏற்பட்ட மரணங்களே. ஏற்கனவே கடந்த ஆண்டு விழுப்புரம் செங்கல்பட்டில் 22 பேர் kallacharayam குடிச்சு இறந்து போனாங்க. அன்னைக்கே உடனடியா கடுமையான ஒரு நடவடிக்கையை எடுத்து இந்த கள்ளச்சாராயத்தை ஒடுக்கி இரும்பு கரம் கொண்டு அடக்கி முற்று முழுதாக ஒழிச்சு கட்டியிருந்தா இன்னைக்கு இந்த 50 உயிர்கள் போயிருக்காது. சோ இந்த 50 உயிர்கள் போனதற்கு முழுக்க முழுக்க திமுகவின் பொறுப்பற்ற தன்மையும் நிர்வாக திறனற்ற ஆட்சியும் தான் காரணம். இதற்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் ஐயா mkstalin அவர்கள் உடனடியாக தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு ஆட்சியில் இருந்து இறங்க வேண்டும். போன வருஷம் 22 உயிர், இன்னைக்கு 50 உயிர், அது இன்னும் கூட அதிகரிக்கலாம். ஆக மொத்தம் 72 பேர் இந்த கள்ளச்சாராயத்தால இறந்து போயிருக்கிறாங்க.
இவ்வளவு பெரிய பேரழிவிற்கு பொறுப்பேற்று காவல்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஐயா mkstalin அவர்கள் பதவி விலக வேண்டும், ரிசைன் ஸ்டாலின் அப்படிங்கிற ஹேஷ்டேக நம்முடைய மக்கள் நேற்றைக்கே ட்ரெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இந்த சம்பவத்தால இந்தியா முழுக்க தமிழ்நாட்டிற்கு மிகப்பெரிய அளவிற்கு கெட்ட பேர் வந்திருக்கு, அவமானம் ஏற்பட்டிருக்கு, தலை குனிஞ்சு நிக்குது தமிழ்நாடு. தமிழ்நாட்டுக்கு ஏதாவது ஒரு பெருமை வந்துட்டா உடனடியா முன்னாடி வந்து நிப்பாரு, நான் தான் காரணம், என்னுடைய திராவிட மாடல் ஆட்சி தான் காரணம் அப்படின்னு பெருமை பீத்திக்குவாரு நம்முடைய முதலமைச்சர். இன்றைக்கு ஏற்பட்டிருக்கின்ற இந்த அவமானத்திற்கும் தலைகுனிவிற்கும் யார் காரணம்? இவர் தான் காரணம். முழுக்க முழுக்க இந்த அசிங்கத்திற்கும் பொறுப்பற்ற தன்மைக்கும் இத்தனை உயிர் போனதுக்கும் முழு காரணம் நம்முடைய முதலமைச்சர் ஐயா mkstalin அவர்கள் தான். சோ உடனடியா அவரு பதவியில இருந்து இறங்கிறது தான் இதற்கான சரியான நீதியா இருக்கும்.
தலைவரால கட்சிக்கே கெட்ட பேரு. என்னடா சொன்ன?
கடந்த அதிமுக ஆட்சி காலத்துல தூத்துக்குடியில ஸ்டெர்லைட் ஆலையை எதிர்த்து போராடிய மக்களை காவல்துறையை விட்டு 13 பேரை சுட்டு கொன்னாங்க. அதுக்கும் இன்றைக்கு இந்த கள்ளச்சாராயத்தால் ஏற்பட்டுள்ள 72 மரணங்களுக்கும் என்ன பெரிய வேறுபாடு இருக்கு? இந்த ரெண்டு சம்பவங்களுமே காவல்துறையின் அராஜக போக்காலையும் ஆட்சியாளர்களின் கவனக்குறைவாலையும் தான் நடந்திருக்கு. அதிமுக ஒன்னும் இந்த விஷயத்துல உத்தமர்கள் எல்லாம் கிடையாது. அவங்க ஆளுங்கட்சியா இருக்கும்போது அவங்க ஆளுங்களும் இப்படிதான் ஊர் ஊருக்கு கள்ளச்சாராயத்தை காய்ச்சி வித்துக்கிட்டு இருந்தாங்க. அதிமுக ஆட்சி ஒரு கேடுகட்ட ஆட்சி அப்படின்னா திமுக ஆட்சி ஒரு கேவலங்கட்ட ஆட்சி.
நீங்க நம்பர் 1 டுபாக்கூர், அவன் நம்பர் 2 டுபாக்கூர்.
இதுவும் கூட ஒரு வகையான இனப்படுகொலை தான். தமிழ் மக்களை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த போதைக்கு அடிமையாக்கி குடி நோயாளியாக்கி அவங்கள அவங்களுடைய தொழில் வேலை வாய்ப்புல இருந்து வெளியேற்றி அவங்களுடைய குடும்பத்தை செதைச்சு வாழ்வாதாரத்தை அழிச்சு அந்த குடும்பத்தையே நடுத்தெருவுக்கு கொண்டு வந்துட்டு கடைசியில அவங்களுடைய உயிரையும் பறிச்சுக்கிறாங்க. அட பள்ளி குழந்தைங்க, சின்ன சின்ன பசங்க எல்லாம் இன்னைக்கு சாராயம் வாங்கி குடிக்குது. இந்த திமுக ஆட்சியும் மனசாட்சியே இல்லாம அந்த பசங்களுக்கும் விஸ்கி, பிராந்தி, பீரு எல்லாத்தையும் வித்து அதுல வர காசை வச்சு இந்த அரசாங்கத்தை நடத்திக்கிட்டு இருக்கு. இதுக்கு மேலையும் தமிழர்கள் விழிப்படையல அப்படின்னா அடுத்து வரப்போற ஒரு தலைமுறையே இந்த குடிக்கு அடிமையாகி குடி நோயாளியா மாறி போயிடுவாங்க. அடுத்த தலைமுறையே அழிஞ்சு போயிரும். விளங்குதா? எச்சரிச்சுக்கோங்க. சரியா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களாய், நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.